ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் கேட்டீங்க இல்லையா, உங்கள் கடை என்ன இருக்குது, கடையில் என்ன பண்ணுறாங்க, அங்கே என்ன வேலை நடக்கும் அப்படின்னு கேட்டீங்க இல்லையா? அந்த வீடியோ தான் இன்னைக்கு கொடுத்துருக்கேன். எங்கள் கடையில் என்ன பண்ணுவாங்க, இப்போ என்ன சீசனுங்கிறது இந்த வீடியோவில் ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணி லைக் பண்ணுங்கள், சரிங்களா? ஓகே, பாய்.
இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் இந்த பருத்தி ஏற்றுற லாரி. இது என்ன ஊர்லேருந்து வந்திருக்குன்னு எனக்கு தெரியாது. இதில் தான் ஏற்றுவாங்க. இதோ பாருங்கள், இதுதான் பருத்தி. பருத்தியை இந்த மாதிரி தாட்டு, இந்த சாக்குக்கு பேர் வந்து தாட்டுன்னு பேர். இதில் தான் இவங்க அள்ளி அள்ளி அதில் கொட்டி ஒரு ஆள் மிதித்து நல்லா நெருக்கி வந்து இதை தாட்டு போட்டு தச்சு ஒரு ஒரு தாட்டாக வந்து லாரியில் ஏற்றி நம்ம ஈரோடு, திருப்பூர், பனியன் கம்பெனிலாம் இருக்கு இல்லையா, அங்கே போகும் இந்த தாட்டு. இது இப்போ தான் ஸ்டார்டிங் பருத்தி அப்படிங்கிறதுனால கொஞ்சமாக இருக்குது. நான் சீசன் அப்போ வீடியோ போடுறேன். பருத்தி இந்த கடை ஃபுல்லாக இருக்குங்க. கடை பாருங்கள், இந்த நிற்கிறாங்களா அவ்வளோதான் இடம் இருக்கும். மீதி இந்த இடம் ஃபுல்லாக பருத்தியாகவே இருக்கும். இது என்னென்னா நெல்லுங்க. நெல் கொண்டாந்து அடுக்கியிருக்காங்க. புளியங்கொட்டை இருக்குது அதில். இது ஃபுல்லாக பருத்தியாகவே இருக்குங்க. நான் வந்து கண்டிப்பாக ஃபுல்லாக வந்து உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். ஆனால் பாவங்க இவங்க, இந்த பருத்தி திணிக்கிறவங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பாவமாக இருக்கும். அதை திணிக்கிற அப்படியே வேர்வை அப்படியே ஒழுகி போரில் குளிச்சுட்டு வந்த மாதிரி இருக்கும். அப்படி தொப்பரையாக நனைஞ்சிருவாங்க. நாங்கள் அவங்களுக்காக வந்து பெரிய ஃபேன்லாம் வாங்கி வச்சுருக்கோம். அதை வந்து சீசன் அப்போ தான் கடையில் கொண்டு வைப்போம், இப்போ வைக்க மாட்டோம். ரொம்ப கஷ்டமான ஒரு வேலைங்க உண்மையிலே. ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.